என்றாவது ஓர் நாள் நான் என் கண்களால் தமிழீழம் மலர்வதை பார்ப்பேன் என்று அந்த ஒரு வசனத்திற்காகவே
அவருடைய கண்ணை தோண்டி எடுத்து வெலிக்கடை சிறையில் இருக்கிற புத்தர் சிலைக்கு முன்னால் படைத்து பரிகாசம் செய்ததை
தமிழ் மக்களுக்கு உதவாத ஓர் 13வது திருத்தச் சட்டத்தை இந்தியா வலிந்து திணித்ததும் தமிழ் மக்களை வாக்குகளை கவர்வதற்காகத்தான் இந்த நாடகம் ஒன்று அரங்கேற்றப்பட்டிருக்குது, மன்னிப்பு கோருகின்றோம் என்ற போர்வையிலே.
மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
இந்த ஜூலை மாதமானது தமிழ் மக்களுக்கு ஓர் துயரம் மிகுந்த மாதமாகும். காரணம் என்னவென்றால் 1977, 1951, 1958, 1985 போன்ற காலப்பகுதிகளிலே ஆங்காங்கே படுகொலை செய்யப்பட்டதும் தமிழ் மக்களுக்கு உதவாத ஓர் 13வது திருத்தச் சட்டத்தை இந்தியா வலிந்து திணித்ததும் 1987 ஜூலை மாதம். ஆகவே இந்த 83 ஜூலை கலவரத்துக்கான மூல காரணம் யார்? எதற்காக இந்த கலவரம் வெடித்தது? வெலிக்கடை சிறையிலே ஒரு அரச பாதுகாவலர்களின் பாதுகாப்பிலே வைக்கப்பட்டிருந்த அரசியல் கைதிகளை மிகவும் கொடூரமாக கொலை சக கைதிகளை ஏவிவிட்டு கொலை செய்யும் அளவிற்கு மதவாதமும் பேரினவாதமும் தலைதூக்கி நின்றது. இங்கே 13 இராணுவத்தினர் கொல்லப்பட்டார்கள். அதற்கு பழிவாங்கும் நோக்கில்தான் அங்கே 35 தமிழ் கைதிகள் 23ஆம் தேதியும் 20 தமிழ் கைதிகள் 25ஆம் தேதியும் என்று 2 நாட்கள் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். அதிலும் குட்டிமணி அவர்களின் கண்களை பிடுங்கி எறிந்தார்கள். காரணம், அவர் நீதிமன்றத்திலே சொன்னார், என்றாவது ஓர் நாள் நான் என் கண்களால் தமிழீழம் மலர்வதை பார்ப்பேன் என்று. அந்த ஒரு வசனத்திற்காகவே அவர் அங்கே படுகொலை செய்யப்பட்டார். இது மிகவும் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. 41 வருடங்கள் கழித்து இன்று விஜயதாசா ராஜபக்ச அவர்கள் தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கோருகிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். இதற்கான காரணம் என்னவென்று பார்க்கும்போது அரசியல். அந்த அரசியலின் பின்னணி வரப்போகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் மக்களை வாக்குகளை கவர்வதற்காகத்தான் இந்த நாடகம் ஒன்று அரங்கேற்றப்பட்டிருக்குது, மன்னிப்பு கோருகின்றோம் என்ற போர்வையிலே. ஆகவே நன்றாக சிந்தியுங்கள். காலங்காலமாக எம் மக்களை இந்த இனவாத அரசானது திட்டமிட்டுத்தான் அழித்து வருகின்றது. ஒவ்வொரு விதத்திலும் எந்தெந்த விதத்தில் எம் மக்களை, அதாவது தமிழ் மக்களை எந்தெந்த விதத்தில் அழித்து ஒழிக்கலாமோ, மத ரீதியாக, இன ரீதியாக, கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை அழிப்பதன் ஊடாக தனது பேரினவாதத்தின் இதை காட்டிக் கொண்டிருக்கின்றது. எனவே மக்கள் நன்றாக தெளிவடைந்து தெளிவாக இருங்கள். ஆயிரம் மாயாஜால வார்த்தைகளுடன் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் வரத்தான் போகின்றார்கள் உங்கள் முன்னிலையில். தேர்தலை மையமாக வைத்து இம்முறை வரப்போகின்ற ஜனாதிபதி தேர்தல் தமிழர்களுக்கு மிகவும் ஒரு முக்கியமான தேர்தல். ஆனாலும் தமிழ் மக்கள் சிந்தித்து செயல்படும் இடத்தில் மட்டும்தான் இந்த தேர்தல் தமிழ் மக்களுக்கு சாத்தியமாகும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
கருப்பு ஜூலை படுகொலை என்பது ஈழத்தமிழர் வரலாற்றில் ஒரு மறக்க முடியாத, மன்னிக்க முடியாத நாள். ஈழத்தமிழர்களினுடைய வரலாற்றிலே மிக கூடுதலான மக்கள் ஆரம்பத்தில் முதல் தடவையாக படுகொலை செய்யப்பட்ட ஒரு நாளாகத்தான் இந்த கருப்பு ஜூலை படுகொலையை நாங்கள் பார்க்கிறோம். உண்மையிலேயே சிங்கள பேரினவாத ஆட்சியாளர்கள் தங்களுடைய குண்டர் படைகளை வைத்து சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அரசியல் கைதிகளை ஜூலை மாதம் 25ஆம் தேதி முதலாம் கட்டமாகவும் இரண்டாவது கட்டம் 27ஆம் தேதியும் கிட்டத்தட்ட 53 பேர் தமிழ் அரசியல் கைதிகளாக அங்கு தடுத்து நிறுத்தப்பட்டவர்கள் சிங்கள காடையர்களால் மிக கோரமாக மனிதாபிமானமற்ற முறையில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய ஸ்தாபக தலைவர்களாக இருந்த தலைவர் தங்கத்துரை, தளபதி குட்டிமணி, தேவன், நடேசதாசன் உட்பட்ட 53 அரசியல் கைதிகள் அங்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த படுகொலை உண்மையிலேயே அன்றைய காலகட்ட பரப்பில் இந்தியாவின் பாரத பிரதமராக இருந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அம்மையாரால் இந்திய பாராளுமன்றத்துக்குள் இலங்கையில் ஒரு இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது என்ற வகையில் அவருடைய உரை அங்கு அமைந்திருந்தது. ஆகவே இது எங்களுடைய பாரத தேசத்தாலேயே இந்த ஜூலை படுகொலை இனப்படுகொலையாக அன்று பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தது. ஆகவே இந்த படுகொலை நடந்து இன்று 41 ஆண்டுகள் கழிந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்ட பரப்பில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதுவரை எந்த நீதியும் கிடைத்ததில்லை. ஆகவே இதன் தொடர்ச்சியாகத்தான் அந்த 2009 பாரிய இனப்படுகொலையும் எங்களுடைய மண்ணில் அரங்கேற்றப்பட்டிருந்தது. ஆகவே கருப்பு ஜூலை என்பது ஈழத்தமிழன் வரலாற்றில் ஆறாத ஒரு வடுவாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். பயங்கரவாத தடைச்சட்டத்தின் மூலமாக முதல் முதலாக கைது செய்யப்பட்ட அந்த 53 கைதிகளில் குறிப்பாக தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் தங்கத்துரை, தளபதி குட்டிமணி போன்றோர் சிறையில் இருந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட போது நீதிமன்றத்தில் தளபதி குட்டிமணி அவர்கள் சொன்னது, சில வேளைகளில் நாங்கள் இந்த மக்களினுடைய விடுதலைக்காக இங்கு இறக்கலாம், இறந்தாலும் என்னுடைய கண்கள் இரண்டையும் கண் தெரியாதவர்களுக்கு தானம் செய்து பிறக்கப் போகின்ற எதிர்காலத்தில் பிறக்கப் போகிற தமிழீழத்தை நான் பார்ப்பதற்கு நீங்கள் உறுதி செய்ய, அதாவது உதவி செய்ய வேண்டும் என்று அவர் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டதன் பிற்பாடு இந்த படுகொலை நிகழ்ச்சியை ஆரம்பித்த சிங்கள பேரினவாத குண்டர் படைகள் அவருடைய கண்ணை தோண்டி எடுத்து வெலிக்கடை சிறையில் இருக்கிற புத்தர் சிலைக்கு முன்னால் படைத்து பரிகாசம் செய்ததை வரலாறு இலகுவில் மறந்துவிடாது.
இலங்கை தமிழர்களை பொறுத்தமட்டிலே ஜூலை என்றாலே அந்த ஜூலையில் நடந்த முதலாவது இன அழிப்பினுடைய ஆரம்பத்தை தான் நாங்கள் நினைவே கூறிக்கொண்டிருக்கின்றோம். அந்த ஜூலையிலே 23ஆம் தேதி நடைபெற்ற தாக்குதலின் பின்பு அங்கே 13 இராணுவத்தினர் கொல்லப்பட்டார்கள். இலங்கையினுடைய பல பாகங்களையும் சேர்ந்த இராணுவத்தினர் அந்த இடத்திலே கொல்லப்பட்டிருந்த போதும் அவருடைய பூத உடல்களை அங்கே கொழும்பிலே வைத்து தகனங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த காலத்திலே அரசை அதை திட்டமிட்டு அங்கே அந்த ஒரே நிகழ்வாக அந்த நிகழ்வை கொண்டாடி இலங்கையினுடைய பல பாகங்களிலே இருந்து சிங்கள காடியர்களை அந்த பகுதிக்கு வரவழைக்கப்பட்டு அங்கே திட்டமிட்டு அங்கே அடுத்த நாளிலிருந்து இன அழிப்பு ஆரம்பிக்கப்பட்டது. 24ஆம் தேதி மிக பெருமை அளவிலே இன அழிப்பு ஆரம்பிக்கப்பட்டது. பலர் சிறைச்சாலைகளில் புகுந்து சிறைச்சாலைகள் எல்லாம் கலவரங்களாக வெடிக்கப்பட்டு 26ஆம் தேதி 27ஆம் தேதி மட்டிலே மிகப்பெரிய கலம்பகம் வெடிக்கப்பட்டு அந்த மொத்த கலம்பகத்திலே 4000 பேர்களை கிட்டவர்கள் அந்த நேரத்திலே தமிழ் பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள். 2500க்கும் மேற்பட்ட வர்த்தக நிலையங்கள் முழுமையாக எரிக்கப்பட்டன. அந்த நாள் முதன் முதலாக தமிழினத்தினுடைய அழிப்பினுடைய ஆரம்பமாகவே அதை நாங்கள் தமிழர்கள் உலகம் வாழ்கின்ற அனைத்து தமிழர்களுமே அதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த குறிப்பாக டக்ளஸ் சிவானந்த் அவர் கூட அந்த நேரத்திலே அந்த ஒரு சிறைச்சாலையில் தான் இருந்தார். அவர் அவ்வாறு இருந்தும் அந்த அது அவற்றையெல்லாம் மறந்து அந்த தமிழினத்துக்கு அதற்குரிய தாற்பயமாக அவர் செயற்படவில்லை என்ற ஒரு காரணத்தால் தான் இன்று வரைக்கும் கூட அவரை அந்த தமிழ் போராட்டத்துக்குள்ளேயோ அல்லது தமிழ் தேசிய பரப்புக்குள்ளேயோ அவர் ஏற்பதற்கு அந்த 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 நினைவு வைத்திருக்கின்ற அனைத்து தமிழர்களுமே அவரை ஒதுக்கி கொண்டிருப்பதற்கு காரணமாக இருக்கின்ற முதலாவது இன அழிப்பாக அதை நாங்கள் இந்த உலக தமிழினமே மெச்சிக்கொண்டிருக்கின்றது. அந்த அதே நேரத்திலே முதல் முதலாக இந்தியா அந்த தலையிட்டு உடனடியாக அந்த கட்டுப்பாட்டுக்கள் 30, 31ஆம் தேதி மட்டிலே அதில் முழுமையாக அந்த கட்டுப்பாடு கொண்டு வரப்பட்டது. எந்த ஒரு தமிழனுக்குள்ளேயும் அந்த அந்த ஆறாத ரணமாக இருந்தால் அதான் அந்த விடுதலை புலிகள் காலத்தில் கூட ஜூலை மாதத்திலே தான் அந்த கரும்புலிகள் தினத்தை கொண்டாடி அதே மாதிரி பாரிய எழுச்சியான மாதமாக எமது இனத்தை அழிக்க வழிக்கிட்ட சிங்களவனுக்கே அது ஒரு நாங்கள் அது ஒரு எச்சரிக்கின்ற மாதமாக, அச்சுறுத்தல் படுகின்ற மாதமாக அது இன்று வரைக்கும் திகழ்ந்து கொண்டிருந்தது. 2009ஆம் ஆண்டுக்கு பின்புதான் இனங்களெல்லாம் ஒற்றுமையாக வாழ்கின்ற புதிய சூழ்நிலை ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இந்த ஜூலை இனவழிப்பை என்ன மாதிரி பார்க்கின்ற அண்மையில் நடந்த அலகர போராட்டத்தின் போது இலங்கையில் உள்ள எல்லா பாகத்திலிருந்து காடியரை போட்டு கோல்பேஸ் கடற்கரையிலே அதை நாங்கள் அழிப்பதற்கு ஆயத்தமாயினார்கள் அந்த போராட்டத்தை. அதை ஆனால் அதில் சிங்கள மக்கள் அதிலே சம்மந்தப்பட்டிருந்ததாலே அந்த போராட்டமே எதிராக மாறி இலங்கைக்கு ஒரு சுபிட்சம் கிடைத்தது. ஆனால் அந்த நேரத்தில் ஜூலை எமக்கு எதிராக ஏற்பட்ட அந்த இனவழிப்பின் போது அதை ஒடுக்க முடியாமல் போய்விட்டது. ஏன்னா பாதிக்கப்பட்ட அனைவருமே தமிழராக இருந்தபடியால் அந்த நேரத்திலே தமிழர்கள் முழுமையாக அழிக்கப்பட்டார்கள்.